வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். 2026இல் முதல்வர் சீட்டில் அமரப்போவது யார்? தமிழகத்தையே அலறவிடும் பரபரப்பு கருத்து கணிப்பா. வாங்க வடிவை முடிவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுமே பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் சூடாகத்தான், அது மட்டுமின்றி அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் என்பது களம் 4 முனை போட்டியாக உள்ளதா. அதாவது திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் என 4 முனை போட்டி நிலவுவது கண்டிப்பாக உறுதிப்பட்ட நிலையில்தான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும் வார்த்தையாக இருக்கிறதா. இதில் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுகவோ மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் என்ற விளையாட்டில் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறதா. அது மட்டுமின்றி திமுக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி இதில் தனது கூட்டணி பலமாக வைத்திருக்கும் திமுக எப்பவுமே தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்படுகிறது. மறுபக்கமோ அதாவது பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்களோ மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் அது மட்டுமின்றி அதாவது மறுபக்கம் சீமானோ யாருடன் கூட்டணி வைக்காமல் நாங்கள் தனித்துதான் ஆளாக கட்சியை வழிநடத்தி வருகிறார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுவதற்கான வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறார்களாம். இவர்களுக்கு நடுவில் தான் புதிதாக களமிறங்கியுள்ள விஜயின் தமிழக வெற்றி கழகம் விஜய் தங்கள் கூட்டணியில் இழுக்கும் முயற்சியை பாஜக மற்றும் அதிமுக உட்கட்சிகள் ஈடுபட்டு வருகிறதா. அதாவது விஜய்க்கு தொடர்ந்து அழைப்புகள் விடுக்கப்பட்டு வரும் நிலையில்தான் சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றி கழக பொதுக்கூட்டத்தில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்தான் விஜய் கூட்டணி இல்லை என்பது ஒரு ஏறத்தாழ முடிவுகள் வெளியாகியுள்ளதா. அதாவது தாவைக்காவானது கண்டிப்பாக தமிழகத்தில் 2026 சட்டமன்றத்தில் யாருடன் கூட்டணி இல்லை என்பதை கண்டிப்பாக அதை உறுதிப்படுத்துகிறதா. அது மட்டுமின்றி இந்நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி எவ்வளவு தொகுதிகளை கைப்பற்றும் என்பதை குறித்து தான் இந்த கருத்து கணிப்பை சத்தியம் தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளதா. அதன்படிதான் திமுக கூட்டணி என்பது 105உம் அதிமுக கூட்டணி 90 தொகுதிகளிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறதா. இழுபறியாக உள்ள தொகுதியில் கண்டிப்பாக 25 திமுகவுக்கும் 14 அதிமுகவுக்கும் சாதகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறதா. நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற வாய்ப்பில்லை என்றே கணிக்கப்படுகிறது. இருந்தாலும் கூட யார் வெற்றி வாகை சூடப் போகிறார் என்பதுதான் தமிழகத்தில் நிலவக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் களமாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் 4 முனை போட்டி என்பது கண்டிப்பாக நிலவக்கூடிய சூழலில்தான் அரசியலில் இப்பொழுது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். மேலும் அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக இந்த 4 முனை போட்டிகளில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.